கார்த்திகை தினத்தில் சொக்கப்பனை கொளுத்துவது ஏன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தமிழர்களின் தொன்மையான திருவிழாக்களில் ஒன்று திருக்கார்த்திகை தீபம். இது ஒளி வடிவில் இறைவனை கொண்டாடும் விழா. சங்ககால தமிழகத்தில் கொண்டாடப்பட்ட பல விழாக்களில் சில உருமாறிவிட்டன, வேறு சில வழக்கு ஒளிந்துவிட்டன. திருக்கார்த்திகை தீபம் மட்டுமே நிலைத்து இருக்கிறது. கார்த்திகை விளக்கீடு என இலக்கியங்கள் போற்றும் தீப திருவிழாவில் பனை மரங்களுக்கும் முக்கியத்துவம் உண்டு. அது பற்றி அறிவதற்கு முன்னர் பூலோக கற்பக விருட்சம் என்று புராணங்கள் போற்றும் பனைக்குரிய ஆன்மீக மகத்துவங்களை நாம் தெரிஞ்சுக்கிடலாம். பனை ஓலைகள் கூரை வேய, ஓலையின் அடி காம்பு காம்புகள் வந்து நாரெடுக்க, பழங்கள் அதாவது நுங்கு உணவாக, பனை மரத்தின் பாளையை வட்டினால் பதநீர், இப்படி பனையின் அனைத்து பாகங்களும் நமக்கு பயன்படுவதால் இதை பூலோக கற்பக விருட்சம் என்று கூறுவார்கள். பனையில் தாலி, கல்பனை, தாடகை என பல வகைகள் உள்ளன. பல திருத்தலங்களில் ஸ்தல விருட்சமாகவும் திகழ்கிறது பனை. திருப்பனந்தாள், வன்பார்த்தான், பனங்காட்டூர், பனையபுரம், திருவோத்தூர் ஆகிய தலங்களை இதற்கு உதாரணங்களாக சொல்லலாம். கன்றாப்பூர் எனும் தலத்தில் கல்பனை தலமாக உள்ளது என்பார்கள். திருவோத்தூர் தொண்டை நாட்டு சிவத்தலம். இங்கே சிவபெருமானுக்கு பனம் பழங்களை படைக்க விரும்பிய அடியார் ஒருவர் பனை மரங்களை நட்டு வைத்தார். ஆனால் அவை யாவும் ஆண் மரங்களாக இருந்ததால் காய்க்காமல் போயின. பின்னர் அவ்வூருக்கு வந்த திருஞான சம்பந்தர் பூர்ந்தேர் தாயின என்னும் பதிகம் பாடி சிவபெருமானை துதிக்க ஆண் பனைகள் பெண் பனைகளாகி பூத்து காய்த்து கனித்து கனிகளை உதிர்த்தன என்கிறது தல வரலாறு. கூந்தற்பனை என்றொரு வகை உண்டு. இதன் பாளைகள் பெண்களின் கூந்தலை போன்று சடை சடையாக தொங்குமாம். பார்ப்பதற்கு மிக அழகாக இந்த பாளைகளை தோரணம் கட்ட பயன்பாடு பயன்படுத்துவார்கள். தாடகை என்பதும் பனை வகைகளில் ஒன்று. தென் மாவட்டங்களில் இவ்வகை பனை அதிகம் உண்டு. தெய்வாம்சம் மிகுந்ததாக கருதப்பட்ட இந்த மரத்தின் பெயரை பெண் பிள்ளைகளுக்கு சூட்டும் வழக்கமும் உண்டாம். இராவணனின் சகோதரிக்கு தாடகை என்று பெயர். தாடகை மரங்கள் நிறைந்த தாடகை மலையில் பிறந்து வளர்ந்ததால் அவளுக்கு தாடகை என்று பெயர் வந்ததாக தகவல் உண்டு. திருப்பனந்தாள் என்னும் ஊர் பிரசித்தி பெற்ற சிவத்தலம். அங்கே பனங்காட்டின் மத்தியில் அமைந்த சிவாலயம் தாடகேச்சுரம் என சிறப்பிக்கப்பட்டது. இங்கே சிவனாரை வழிபட்ட தாடகை என்ற பெண்ணுக்காக அவள் சூடிய மாலையை சிவனார் தலை குனிந்து ஏற்றதாக திருக்கதை உண்டு. அவரே பிற்காலத்தில் குங்கிலிய கலய நாயனாரின் பக்தியை ஏற்று தலை நிமிர்ந்தாராம். சரி, திருக்கார்த்திகையில் பனைக்கு என்ன சிறப்பு?
தீபத் திருவிழாவன்று அதிகாலையில் கோயிலில் பரணி தீபம் ஏற்றி வழிபடுவார்கள். மாலை வேளையில் மலை முகடுகளில் கோயில் கோபுரங்களிலும் மகா தீபம் ஏற்றுவார்கள். வீடுகளில் அகல் விளக்குகளும் மாவிளக்கு தீபமும் ஏற்றி வழிபடுவார்கள். இதேபோல் வேறொரு வழிபாடும் உண்டு. அதுதான் சொக்கப்பனை வைபவம். சகல ஆலயங்களிலும் சொக்கப்பனை வைபவம் வெகு கோலாகலமாக கொண்டாடப்படும். குறிப்பாக உவரி அருள்மிகு சுயம்புலிங்க சுவாமி திருக்கோயிலில் வைக்கப்படும் சொக்கப்பனை தமிழகத்திலேயே பிரமாண்டமானது. பனையை பற்றி பெரிய புராணத்தில் அற்புதமான பாடல் உண்டு. காணாத அருவினுக்கும் உருவினுக்கும் காரணாய நீள் நாகம் அணிந்தார்க்கு நிகழ்குறியாம் சிவலிங்கம் நாணாது மேடியமால் நான்முகனும் காண நடுச்சேணாலும் தழல் பிழம்பாய்த் தோன்றியது தெளிந்தார். இதுதான் அந்த பாடல். திருமாலும் பிரம்மனுமே அடிமுடி தேடி கண்டடைய முடியாத வண்ணம் நெருப்புத் தழலாக காட்சியளித்த பரமேஸ்வரனை அக்னிமய லிங்கமாக வழிபடுவதே சொக்கப்பனையின் தாத்பரியமாகும். திருக்கார்த்திகை தினத்தில் பனை மரத்தை வெட்டி எடுத்து வந்து ஆலயத்தின் முன் வெட்ட வெளியில் நடுவார்கள். அதை சுற்றி பனை ஓலைகளை பிணைத்து கட்டி உயரமான கூம்பு போன்ற அமைப்பை உருவாக்குவார்கள். மாலை வேளையில் இந்த பனை கூம்பின் முன் சுவாமி எழுந்தருள்வார். சில கோயில்களில் அம்பாளும் சுவாமியும் எழுந்தருள்வார்கள். சில கோயில்களில் பஞ்சமூர்த்திகள் விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர் எழுந்தருள்வார்கள். அவர்களுக்கு தீபாராதனை முடிந்ததும் சொக்கப்பனை கொளுத்தப்படும். கொழுந்துவிட்டு எரியும் அந்த ஜோதியை சிவமாகவே எண்ணி வழிபடுவார்கள். சுமார் முப்பது முப்பத்தைந்து அடி உயரத்துக்கு முழு பனையையே சொக்கப்பனைக்கு பயன்படுத்துவார்களாம். அமைக்கப்படும் இந்த சொக்கப்பனை உவரி சுயம்புலிங்க சுவாமி கோயிலின் தனி சிறப்பு. சில ஊர்களில் சொக்கப்பனை எரிந்து முடிந்ததும் அதிலிருந்து பெறப்படும் கரியை தைலத்துடன் சேர்த்து ரட்சையாக, அதாவது காப்பாக பூசிக்கொள்வார்கள். சாம்பலை எடுத்து சென்று வயற்காடுகளிலும் தூவுவார்கள். இதனால் அந்த வருடம் விளைச்சல் அமோகமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. அதனைத் தொடர்ந்து மாவலி சுட்டல் என்பது தமிழக பழங்குடிகளின் தொன்மையான வழக்கமாகும். இது ஏறக்குறைய நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான கொண்டாட்டமாகும். வரலாறு அடிப்படையில் நோக்கும்போது இது உழவு சமுதாயத்தின் ஆரம்ப நிலையில் தொடர்ந்த கற்கால மக்களின் சடங்காகும். உதாரணமாக தமிழ்நாட்டில் கற்கால பாறை ஓவியங்களில் இது தொடர்பான ஓவியங்கள் காணப்படுகின்றன.
மாவழி என்ற தமிழ் சொல்லிற்கு வலிமையான சுழல் காற்று என்றும் ஒளிரும் வானம் என்றும் பொருள் தருகிறது. வழி என்ற சொல் காற்று, வானம் என்ற பொருளை தருகிறது. மாவழி, சூறாவளி போன்ற சொற்கள் அந்த காற்றின் தன்மையை குறிப்பிடுகிறது. எனவே மாவழி என்பது அழகிய வான வேடிக்கை என்று பொருள் கொள்ளலாம். பனை மரமானது தமிழர்களின் பண்பாட்டோடு கலந்த ஒன்றாகும். வேளாண் சமூகமாக உருவாகும் முன்னர் தமிழர்கள் பனை காடுகளில் வாழ்ந்தனர். ஆண் பனை மரத்தின் பூக்காம்புகள் அழகு எனப்படுகிறது. அதனை எரித்து பொடி செய்து உப்பு கலந்து மாவழி பொடி தயாரிக்கின்றனர். இது பொரியும். மாவழி பொறிவானம் ஊர்ப்புறங்களில் கார்த்தி என்று அழைக்கப்படுகிறது. தமிழகத்தில் கார் காலத்தில் தமிழக பழங்குடி மக்களால் கொண்டாடப்பட்ட நெருப்பு கொண்டாட்டம் இதுவாகும். கார்த்திகை பனிக்காலத்தில் வெளிச்சத்திற்கும் வெப்பத்திற்குமான விளக்கிடு முறையும் மாவழி பொறி வானமும் சொக்கப்பனை ஏற்றலும் தமிழக பழங்குடிகளின் தொன்மையான வழக்கமாகும். கார் கார்த்திகை என்ற பனிக்கால நெருப்பை குறிக்கும் சொல் கார்த்தி ஆகும். தீவளி தூவல். சொக்கப்பனையின் சாம்பல் குழந்தைகள் மற்றும் பேறுகால பெண்கள் திருநீராக நெற்றியில் பூசுவது குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கும் பாதுகாப்பிற்கும் நல்லதாகும். வீடுகளில் விளக்கேற்றிவிட்டு இரவு நேரத்தில் விளக்கு ஒளியில் இச்சாம்பலை விளை நிலங்களில் பயிர்களின் மீது தூவப்படும். இதனை தீவளி தூவல் என்று அழைக்கின்றனர். இவ்வாறாக திருக்கார்த்திகை தீபத் திருநாளன்று வீடுகளில் விளக்கேற்றுவதும் கோயில்களில் சொக்கப்பனை கொளுத்துவதும் தீவளி சுற்றுவதும் இவ்வாறாக மிக சிறப்பாக திருக்கார்த்திகை விழாவானது தமிழக மக்களிடையே கொண்டாடப்படுகிறது. நாமும் திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவை மிகச் சிறப்பாக மனமகிழ்வோடு கொண்டாடுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.